பிள்ளையாரை உங்களுக்கு காட்டுறேன். வாசலில் தோரணம் மாயலெல்லாம் கட்டியாச்சு. அடுத்தது சாமிக்கு பிரசாதம் செய்யலாம் வாங்க. நான் இன்றைக்கி சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருக்கேன். அதை எப்படி செஞ்சேன்னு காட்டுறேன் வாங்க. தண்ணி நல்லா கொதிக்குது, பால் காய்ச்சியாச்சு, வெல்லம் கரைச்சி வச்சாச்சு. சிறுபருப்பு ஒரு கப்பு, பச்சரிசி ஒன்றரை கப். தண்ணி கொதித்தோடனே பருப்பையும் அரிசியும் அதில் போட்டுக்கோங்க. சாதமும் பருப்பும் நல்லா வெந்த உடனே வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பால், காய்ச்சின பாலை நீங்கள் வந்து அதில் கலந்துக்கோங்க. நெய்யும் முந்திரி பருப்பு திராட்சை மூணுத்தையும் வறுத்து பொங்கலோடு சேர்த்துக்கோங்க. சாமிக்கு பிரசாதம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணுவோம். அது நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. பழம், பொங்கல், அர்ச்சனைக்கு தேவையான காசு, குங்குமம், பூக்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் பூஜை தான் போடணும். விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். லக்ஷ்மிக்கு ஏலக்காய் மாலை போடுறது ரொம்ப நல்லது.
ஏன் இந்த வரலட்சுமி விரதம்?
ஒரு பத்து போல் ஏலக்காய் மா கோர்த்து வச்சு சாமிக்கு போட்டிருக்கேன்.
எல்லார் வாழ்க்கைக்கும் தேவையானது செல்வம்,
நீங்களும் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி எந்த அளவுக்கு பெரிய சிலையோ அதுக்கேற்ற மாதிரி படமும் அதுக்கேற்ற மாதிரி போடலாம்.
பூமி, கற்றல், காதல், புகழ், அமைதி, இன்பம், அப்புறம் வலிமை. இந்த எட்டுமே நமக்கு முழுசா கிடைக்கிறதுக்கு தான் இந்த வரலட்சுமியின் முகம். கலச அலங்காரமும் கல்யாண மகாலட்சுமியின் முகமும். varalakshmi poojai நல்வாழ்த்துக்கள்.
ஏற்றியாச்சு. இப்போ பூஜை பண்ணலாம் வாங்க. பூஜை முடிச்சிட்டேன். எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா செல்வங்களும் பெற்று நலமோடு வாழணும். நன்றி.